அப்போ இப்போ கூட நமக்கு வண்டை பார்த்தா ஒவ்வாமையாக இருக்கும். என்னதான் அந்த பூமிக்கு நல்லது செய்தாலும் சாணி உருட்டும் வண்டு என்றாலே எனக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்கிறதுன்னு இப்போ கூட நினைக்க உங்களுக்கு தோணும். ஆனால் வண்டு நமக்கு எப்போதும் அப்படி ஒரு அருவருப்பை தந்து, பூச்சிகள் என்றால் நமக்கு ஒரு அருவருப்பு இருக்கிறது. அந்த பார்வையை நீங்கள் மாற்று, இயற்கையாளர்கள் மாற்று. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணி உருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார். நண்பர்களே, அவர்கள் கடவுளாக ஒரு சாணி உருட்டும் வண்டை வழிபட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சூழலியல் சிந்தனையோடு வழிபட்டிருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு வகையில் சாணி உருட்டும் வண்டுகள் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். சாணி உருட்டும் வண்டு மீது அவர்களுக்கு ஒரு பெரும் விருப்பம் பிறந்திருக்க வேண்டும். அதன் பொருட்டு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்தியர்கள் சாணியுருட்டும் வண்டை கடவுளாக வழிபட்டிருக்கிறார்கள். அதற்கான தொல்லட்சங்கள் இப்போதும் இருக்கிறது. நாம் எந்த உயிரினத்தையும் கடவுளாக வழிபட வேண்டியதில்லை. உயிரினத்தை உயிரினமாய் வழிபடுவோம். எல்லா உயிர்களும் இன்பம் எய்துக என்று நினைப்போம். நன்றி, வணக்கம்.